சுவாதிஷ்டானா சக்கரா, navel chakra. இதோடைய கலர் வந்து ஆரஞ்சு கலரில் இருப்பாங்க. இது பஞ்சபூத சக்தியுடைய நீர் சக்தியை அதிகரித்து இது வந்து கொண்டிருக்கும். இதனுடைய சுரப்பிகள் வந்து இனப்பெருக்க சுரப்பிகள். இவங்க எங்கே இருப்பாங்கன்னா தொப்பிலிருந்து 5 விரலுக்கு கீழே இவங்க வந்து இருப்பாங்க. உங்களுடைய சேமிப்பு சக்தி, அதாவது ஆற்றல் அதிகரிக்கும். உங்களுக்கு மற்றவர்களை கவரக்கூடிய தன்மை வந்து இந்த சக்கராசில் அதிகமாக இருக்கும். மற்றும் வந்துட்டு நிறையா இனப்பெருக்க உறுப்புகளை அதிகப்படுத்தி கொடுக்கும். இதில் வந்து திருமணம் ஆகாமல் இருக்காங்க, குழந்தை பாக்கியம் கம்மியாக இருக்குது, மற்றும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னா இந்த சக்கராவை நல்லா கிளென்ஸ் பண்ணி ஹீலிங் பண்ணும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு நடக்கும். இப்போது இது உடல் உறுப்புகள் அப்படின்னு பார்த்தா இனப்பெருக்க உறுப்புகள், இனப்பெருக்கத்துக்கு தேவையான அந்த ஒரு ஆற்றலை வந்து அதிகரிக்கும். மற்றும் கால் சார்ந்த விஷயங்கள், 2 கால் பகுதி இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இங்கே ஹீலிங் கொடுக்கலாம். உடல் உறுப்புகளுடைய நம்மளுக்கு வந்துட்டு அவங்களுக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியலை, அந்த மாதிரி விஷயங்கள். உங்களுக்கு யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்குது, நீர் கட்டி இருக்குது, அதில் ஏதாவது கர்ப்பப்பையில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா இங்கே கிளென்சிங் பண்ணி ஹீலிங் பண்ண வேண்டும். மற்றும் சிறுகுடல் பெருங்குடல் நோய் எதிர்ப்பு சக்தி இது அதிகரிக்கணும் அப்படின்னா இங்கே கிளென்சிங் பண்ணி ஹீலிங் பண்ணும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும்.